நீங்களும் இது போல் முட்டை குழம்பு வச்சு வீட்டில் உள்ளவங்களோட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதை நம்ம எப்படி செஞ்சோன்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். Friends, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் நாம் இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் கறி குழம்பு, அதாவது மட்டன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி அதை செய்ய போகிறோம். அதுக்கு மல்லி ஒன்றரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, தேவையான அளவுக்கு மிளகாய், அதாவது காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய். இது வந்து கசகசா, இது லாஸ்ட்டாக தான் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ முதல்ல இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிடலாம். இது எல்லாத்தையும் லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதும். நான் இந்த மிளகாய் மல்லி எல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை, லேசாக வறுத்தாலே போதும். இது மாதிரி வறுத்து ஃப்ரெஷ் மசாலில் செய்யும்போது குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும் அந்த டேஸ்ட்டு, முட்டை குழம்புன்றதே தெரியாது. அது மாதிரி இப்போ நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். சோம்பு சீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கசகசாவை சேர்த்து வறுத்து எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிடலாம். நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையை நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். கடாயில் மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு இதை வந்து சேர்த்துடலாம். இது பொரிஞ்ச விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் இதில் நான் சேர்க்குறேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் easy recipe தான் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இது கூடவே மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. இது கூடவே நாம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டோம். இப்போ இது நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணோம்னா இது நல்லா சாஃப்டாகிரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு பாருங்கள். இது போல் நல்லா குக் ஆயிடணும். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துருவோம்.
இதை ஒரு கிளறு கிளறிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டு இதை நல்லா கொதி வர வரைக்கும் கொதிக்க விட்டுக்கிடலாம். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு இந்த ஓரங்கள்லாம் பாருங்கள் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ தேங்காய் நம்ம ஊற்றிருக்கோம்ல, இப்போ செக் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறோங்க. இது கூடவே வந்து இந்த முட்டையோட தோலை உரிச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கணும், கீரல் போட்டு வச்சுக்கணும். போட்டுட்டு இதுக்குள்ளே அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு கொதி கொதித்த உடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ இது கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நான் ஒரு முட்டையை பீட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடத்துல ஊற்றலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் நல்லா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்துச்சுன்னா மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். இப்போ நம்மகிட்ட இருக்க மல்லித்தழையை இதில் தூவிக்கலாம். ஒரு சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இந்த முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மட்டன் குழம்பாகட்டும், மீன் குழம்பாகட்டும், முட்டை குழம்பாகட்டும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலாவை அரைச்சி போட்டு குழம்பு வச்சோம்னா அது வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குகிற மசாலாவை விட நம்ம கையால் நம்ம அரைச்சி நாம் செய்கிறது வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த முட்டை குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.